கணக்கு ஓடினதானே, ஓடிக்கொண்டு கேட்க வந்து பின்னாலே இந்த ஃபேனுகள் எல்லாமே வந்து சுற்றி கொண்டு இருந்தது. அப்போ அதுகள் வேலை செய்யாம போயிட்டு இது வேற எந்த வேண்டி இருந்துட்டா ஒரு குற்றம். இங்கே இதை இதால வெட்டுவோம், இங்கே இப்படி வெட்டுவோம், இப்படி வெட்டுவோம்.
ஆ இதை வைக்கிறா வர.
இதெல்லாம் பவுன் ஐயா, பவுன் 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 ஒன்றையும் கழட்டி விட்டுறாங்க சரியா? ஆ
அவங்க கம்பெனிக்காரங்களே மறந்துருப்பாங்க இப்படி ஒன்று தயாரிக்கிறாங்க.
ஐயா கம்பெனிக்காரர்கள் மறந்துருப்பாங்க, நாங்க வச்சு டிமாண்ட் தெரியுமா? கார் விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னா மூன்று பேர் வந்து கோல் அடிச்சவன்.
ம்
அந்த பழைய கார் தான் வேணுமெண்டு. அதுல விளக்கம் என்ன மாதிரி சொல்லுமா?
இது வந்து ஃப்ரெஞ்ச் கார்.
இது வந்து இல்லை, இஞ்சால காட்டி சொல்லணும். விண்டேஜ் கலெக்ஷன்ல கணக்கு பேர் வந்து ஆசைப்படுவீங்க. இங்கே ஓட்ட போறணும் பாருங்க, ராசாத்தின் இதுல எல்லாம் ஓட்ட போறணும். இந்த விவர நாள் அவரை காட்டுங்க, அவரை காட்டுங்க.
ராசாத்திய இது பண்றாங்க.
அகிலண்ணா என்று ஆளு. ஆ ம்
மாடல் வந்து ஃபோர் not four. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதாம் ஆண்டு கார்.
ஆ
இது நாங்கள் டீசலுக்கு மாற்றிட்டோம். டூ சி என்ஜின் கிடக்குது.
முதல்ல என்னத்துக்கு இருந்த?
முதல் பெட்ரோல் என்ஜின், இப்போ டூ சி என்ஜினுக்கு மாற்றின ஓடி நிற்குது.
ஆ
ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் புக்லேயே மாற்றியாச்சு. அறுப
தான் டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் சட்டப்படி பார்த்துருக்கு.
எல்லாம் டூ கே பெயிண்ட் அடிச்சு கிடக்கு.
ஆ லைட்டாக அந்த காய்ச்சல் வந்து தொடங்கிட்டு
இங்கே எங்களுக்கு காய்ச்சலை கொண்டு வந்து பிறப்பிட்டு போகிறே இல்லை. நாளைக்கு நாங்கள் தொழில் செய்யணுமா?
அதை இந்த
இது சரி வராம இது இங்கே பாருங்க, தலைகளா தலைகளா வருது. அப்போ நாங்கள் தலைகளா பூட்டி போடுவோம். என்ன செய்கிறேன் தெரியல.
த தலைகளா போட்டுறீங்க. எங்க இங்கே தலைகளா போட்டிட்டாரு, இங்கே வேறங்க.
என்ன செய்கிறேன்
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். பின்னால் பார்க்கவே தெரியுது, அடை மலையில ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னதான் மழை பெஞ்சாலும் வந்து எங்களுடைய கடமைகள் வேலைகள் வந்து நடந்து கொண்டு தானே இருக்கணும். பார்த்தோம் பார்த்தோம் சரி வேற மழை நிற்கிற மாதிரியும் இல்லை. சரி, இன்றைக்கு வந்து நாங்கள் ட்ரிப் முடிச்சுட்டு வந்துட்டு கணக்க பிரச்சனை வந்து ராசாத்தியில் இருக்குது. அது எல்லாமே வந்து இன்னுமே செய்து முடிக்கலை. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அலுவல்கள் செய்வோம் வந்து எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்டே ஆகுது. போன பதினெட்டு வந்து நாங்கள் இப்போ இந்த பதினெட்டுக்கு இருபத்தி சொச்சம் ஆகுது. ஒரு மாதத்துக்கு பிறகுதான் இந்த அலுவல்கள் எல்லாமே வந்து தொடங்கி இருக்கிறோம். எங்கேண்டா இந்த வேன் தொட செய்த இடம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அங்கே தான் ஆக்களை பிடிக்கிற கஷ்டம். அதனால் நேராக வந்துட்டு தான் கோல் அடிச்சு நாங்கள் கடை திறக்கிறதுக்கு முன்னமே வந்துட்டோம். இங்கே என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பாருங்க. கூடுதலாக கணக்கு ஓடினது தானே, ஓடிக்கொண்டு கேட்க வந்து பின்னாலே இந்த ஃபேனுகள் எல்லாமே வந்து சுற்றி கொண்டு இருந்தது. அப்போ அதுகள் வேலை செய்யாமல் போயிட்டு மற்ற மேலே எல்இடி லைட்டுகள் இருக்குது தானே, அதுகள் கொஞ்சம் வேலை செய்யலை. அதோட சின்ன லெதர் இந்த டோருண்ட இதுகள் வீலிங்குகள் இருக்குது தானே, அதுகள் கொஞ்சம் பிரச்சனைப்பட்டு உள்ள லைட்டாக வந்து ஒழுகுது. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து அந்த பதுளையில் வந்து குமாரன்னா எங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு இது ஒன்று தந்தவர், டிஸ்பிளே செட் ஒன்று தந்தவர். அது பூட்ட போகிறோம். அது மெயினாக பூட்டுறதுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அண்ணே பூட்டித்தாங்கண்ணே, பூட்டித்தாங்கண்ணே.
வான ஓடைக்கு வீடியோக்கள் பார்க்கக்கூடாது, உங்களுக்கு தெரியாது.
ஆ வானமோட இஞ்சால வாங்க, இந்த இவரை வடிவா காட்டுங்க, இந்த வெள்ளப்படி என்ன வடிவா காட்டுங்க.
சட்ட சட்டம் சட்டப்படி குற்றம் இதெல்லாம் சரியா மப்பாக்குறது.
இது வா இது வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, மேப் பார்க்குறாங்க. லொக்கேஷனுகள் நாங்கள் வந்து இதை செய்யாமட்டா வந்து போயிடும். இதான் அந்த ஆண்ட்ராய்டு சைட், இந்த வைடி என்ற செட் குமாரனை வந்தவர். அது அதுவும் பூட்டணும் இன்றைக்கு. அதோடு சேர்த்து இந்த ஃபேனுகள் இருக்குது தானே, இந்த இந்த ஃபேன் எல்லாம் வந்து வேண்டினாங்க. பழசு வந்து ஸ்லோ ஆகிட்டு சுற்றி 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 மோட்டர் அந்த ஸ்பீட் வந்து குறைஞ்சிட்டு அதனால் பூட்டுவோம். ஏன்டா மழையண்டபடியாக ஃபுல்லாக மூடிட்டு இருக்க உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு கஷ்டம். என்ன யோசிக்கிறீங்க நீங்கள்? இது இந்த கஷ்டம் ஐயா, தேடி பிடிச்சி வேண்டி வந்துருக்கிறேன். இது அந்த செட் வைக்கிறதுக்கு பிரேக்கெட் இது வேற எந்த வேண்டி வந்துட்டா ஒரு குற்றம். இங்கே இதை இதால் வெட்டுவோம், இங்கே இப்படி வெட்டுவோம், இப்படி வெட்டுவோம், இப்படி வெட்டிட்டு
ஆமா, இதை வைக்கிறா இங்க சேர்ந்து நிக்கிற இடத்தை இல்லை பார்ப்போம்.
ஐயா இது அதுக்குள்ள பொருந்தது தானே.
இது பொருந்தும் ஐயா, அது பிரச்சனை இல்லை.
ம்
அது அந்த இதுக்குள்ள பொருந்துறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஓ ரெண்டு செட்டை கழட்டி இப்போ அறத்துக்கு இருந்து செய்வோம்மா. அது வேலை செய்யாதானே அந்த செட்டுகள்லாம். கஷ்டம் தான். ஏன்னா வந்து பழைய காலத்து அந்த காலத்து செட் தான் இருக்கு. செட்டையும் அந்த ஏசி வர்ற பகுதி இருக்குது தானே, அதையும் கழட்டி தான் வந்து இதை உள்ளுக்குள்ளே வைக்கணும். இப்படியே தொடர்ந்து வீதி எடுத்தோம்னா தான் வேலைக்கு வேலை முடியும். நாங்களும் வீட்டை போகலாம். என்னடா அப்படி அப்படி நிப்பாட்டாம நிப்பாட்டாம கொண்டாங்க. அவர் இன்றைக்கு இருபத்தி நாலு பத்தியால வாங்கல முடியும். என்ன செய்யறது, மழைக்கு வந்து ஒன்றுமே செய்யல அவருக்கு. இந்த இடத்துல சுத்தி பார்த்தாலே தெரியும் மழை. இன்றைக்கு விடிய தொடங்கின மழை, ஆறு ஆறரைக்கு தொடங்கின மழை இன்னுமே வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. இது நேற்று கோல் அடிச்ச நான் தெரியும். நேற்று வந்து இந்த வாகனம் வந்து ரிகவரியில் எடுத்து கொண்டு வந்தவ, இந்த அலுவலாக தான் நின்றவ. இன்ஜின் எல்லாம் வந்து பிரிச்சு கிடக்கு, பிஸ்டன் அப்செட் ஆகிட்டு போதும். அப்படி வேலைகள் கேட்க நாங்கள் கோல் அடி கேட்க சின்ன வேலையன்றுட்டு பிறகு செய்வோம் பிறகு செய்வோம் வேண்டினோம். அதனால நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் நேராக குதிச்சிருவோம் களத்தில். அது தொழில் ரகசியம்.
விட மாட்டீங்க தான் இருக்கிறீங்க.
அடாது மழையும் விடாம விடாது சனி. இது
இப்படியே சொல்லி சொல்லி
செய்தான இதுதான். அது அந்த சும்மா கிடக்கல, பழுதா போயிருமில்ல.
ஸ்பீக்கர் எல்லாம் வேலை செய்யும். எதுண்டு
இது இது நான் ப்ளூடூத் ஸ்பீக்கர் போட போகிறோம். அதுக்குள்ள ஸ்பீக்கரே இல்லையே, அங்கே ஜேபிஎல் இருக்கு, அதில் போட போகிறோம்.
எந்த ஸ்பீக்கர்?
ஆண்ட்ராய்டு தானே,
ஆண்ட்ராய்ட் தான்.
ஆ கனெக்ட் பண்ணலாம். எங்களுக்கு மேப் தெரிஞ்சா சரி. ஸ்பீக்கர் ப்ளூடூத் தான், வயர் வயர் கனெக்ஷன் ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்கள் பவரை கொடுத்து விட்டீங்கன்னா சரி.
கைத்தால வச்சு கட்டி விடவா?
நக்கல் கதையில் என்ன உங்களுக்கு?
இதானப்பா அப்படித்தான்.
இதெல்லாம் பவுன் ஐயா, பவுன் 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 ஒன்றையும் கலட்டி விட்டுறாங்க. சரியா? ஆ
அவங்க கம்பெனிக்காரங்களே மறந்துருப்பாங்க அப்படி ஒன்று தயாரிக்கிறாங்க.
ஐயா கம்பெனிக்காரர்கள் மறந்துருப்பாங்க, நாங்க வச்சு டிமாண்ட் தெரியுமா? இதை தேடி இப்படி ஒரு வாகனம் வேணுமா? கடல்லே இல்லையா?
இல்லையா? உண்மைதான், உண்மை கதைதான்.
சரி, நாங்கள் பூட்ட போகிறது வந்து இதுதான் இந்த ஆண்ட்ராய்டு செட். குமாரநாக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு அங்கே அங்கேயே பூட்டி தரேன்றது. ஆனால் பூட்டுறதுக்கு வந்து இந்த பிராக்கெட் வந்து தேடி பார்த்த நாங்கள் இல்லை, இங்கேயும் வந்து தேடி பார்த்தது இல்லை. ஏதோ எல்லா கட்டத்தில் கடைசி நேரம் வேற ஒரு இது என்னதுன்னா அல்டோண்டையா, இது வந்து சுசுகி அல்டோக்கு வந்து பூட்டுற பிராக்கெட். அல்டோக்கு இப்படியே வச்சா அதில் செட் ஆகும். ஆனால் எங்களுக்கு வந்து அது செட் ஆகாது. ஆனால் இது பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கிறபடியாக வந்து இந்த சைடில் இருக்கிற இதுகள் இருக்குது தானே, இதுகளை வந்து வெட்டி கொத்தி ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் செய்தான் வந்து போடணும். ஆள் செய்யும், பிரச்சனை இல்லை. அப்படி சொல்லணும், அடிக்கடி அப்படி சொல்லணும்.
ம் நாள் செய்யும் ஆள் செய்யும் வந்து ஆள் செய்யும் வந்து சொல்லி அப்படியே தான்
ஆள் செய்யும் என்ன செய்யாட்டி புற என்ன பார்க்குறாரு, எது கலட்டலாம் எது கொட்டலாம்ண்டு. ஆனால் இதெல்லாம் வந்து பழமையான செட்டுகள். இதை வச்சோம்னா மியூசியத்தில் வைக்கலாம்.
ம்
என்னையா ஒரு காலத்துல கோடிக்கணக்கில் விலை போகும்.
அது சரி.
எடுத்து வைக்கணும், ஒரு லொக்கர்ல போட்டு வைக்கணும். என்னையா
ம்
ஆள் கதைக்கலாம் இல்லை. அப்படியே காலம் வந்து செய்திகளை நாடிங்க என்ன.
ம்
சரி, அதோடு சேர்த்து அங்கால ஒரு கார் ஒன்று விற்க இருக்குன்னு சொன்னவன், அந்த கார் விற்க இருக்குன்னு போட்ட உடனே ரெண்டு மூணு பேர் கோல் அடிச்சு விசாரிச்ச நீங்கள் நேர ஒரு ஆள் அனுப்புறேன்னு பார்ப்போம் எல்லாம் சொன்னீங்க. இன்றைக்கு அந்த காரையும் வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். சுற்றி காட்டி அப்படியோ அது பவுனா அது பாதுகாத்த கார். இப்போ நாங்கள் போய்க்க வந்து அது ஒரு இடத்துல நின்றது. இப்போ எல்லாம் செய்து இது சும்மா பறக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன செய்யறோம், மழை என்றபடியாக நாங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம யோசிச்சு கொண்டிருக்கிறோம். மழை முடிய ஒரு ரைடு ஒன்று போவோம். ஆனால் அதுக்கிடையில விற்றாலும் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. என்ன விற்றா அது இதுதான். அதையும் இன்றைக்கு உங்களுக்கு சுற்றி காட்டணும்.
ஓடுறோம் என்ன அதில் அதில் இது செய்ய போகிறோம், என்ன ட்ரிப் அடிக்கிறோம் போகிறோம்.
போடுறோம், அதில் அதில் ட்ரிப் அடிக்க போகிறான்.
திருப்பி திருப்பி முதல்ல இருந்தா
அது இவேண்ட இவேண்ட சொப்பன சுந்தரி. அது நல்ல நித்திரை கொண்டு வருது இந்த கிளைமேட்டுக்கு. என்ன கொஞ்ச நேரம் வசதியாக படுத்து நல்ல நித்திரை ஒன்று வந்துட்டு இது வெளிஞ்ச ஓட்ட போறணும் பாருங்க. ராசாத்தின் இதுல எல்லாம் ஓட்ட போறணும். இந்த விவர நாள் அவரை காட்டுங்க, அவரை காட்டுங்க.
ராசாத்திய இது பண்றாங்க. என்ன
அகிலண்ணா என்று அழைக்கப்படும் அன்பு நண்பர். இப்போ வந்து நாங்கள் அந்த இது வேணுனாங்களா அந்த பிராக்கெட் அது வேணும்னா, ஆனால் அது அதை வெட்டி கொத்தி செய்யணுமென்றக்காண்டி அதை பயன்படுத்தாமல் இப்போ இதுலேயே வந்து பூட்டக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இனி நாங்கள் அதை வந்து ரிட்டர்ன் பண்ணணும், கொண்டே கொடுக்கணும். கொடுத்தா தான் காசு தருவார், இல்லாட்டி சும்மா கிடந்து வெள்ளதா போயிடும்.
கொடுங்க, ஒழுங்கா ஒழுங்கா
இவர் தான் வேண்டுன்னு சொன்னார் பாருங்க.
நீங்க வாகனத்தை கொண்டு வாகனத்தை பார்த்து வாங்க சொல்லி சொல்ல சும்மா போய் அல்டோண்ட வாங்கி கொண்டு வந்துட்டு செட்டை கொடுக்க கூடாது.
நான் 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 செட்டாக கொடுக்க இந்த இது வைக்கிற
இது எங்க பூட்டணும்னு கேட்டல கொடுக்கணும்.
இது வைக்கிற கொண்டு தாங்கோ என்றா அவன் அதை தந்தான்.
அவன் தருவான் தானே.
அது பிரச்சனை இல்லை, மாற்றலாம். அதெல்லாம் எங்கட வேண்டப்பட்டாக்கெல்லாம் இது இதுக்கு கணக்காக போடுறது என்ன, அப்படியே அதில் வச்சு நைஸாக அடிச்சு விட்டா சரி. என்ன வைப்ரேஷனுக்கு தான் கலராகவே இருக்கணும்.
கலர் ஆகுது அந்த பெரிய வைப்ரேஷன் பெறாது இல்லை.
இப்போ இதில் வச்சு தான் செட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். விடிய சாப்பிடல, ஒரு மணி ஆகுது மத்தியானம் சாப்பிடல, இனி இரவு சாப்பாட்டுக்கு தான் எங்களை இங்கேருந்து அனுப்புவோம்.
ம் வந்ததே லேட்டா.
அது ஆறு வந்தது லேட்டா,
ஏன் ஏன் லேட்டா வாரியல் கராஜுன்னா வாங்கணும் எட்டரைக்கு. ஏன் பதினோரு மணிக்கு வாரியல்?
எட்டரைக்கு வந்தது, பத்து மணிக்கு பத்து மணிக்கு வந்து அடிக்கிறோம் போன அப்பளடாங்க.
பதினோரு மணிக்கு ஏன் நம்ம வாரியல்?
சரியா எழும்பி ஆள் வெளிக்கிட பைக்கில் வரைக்கும் தான் போன் ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிட்டு சாமான் பண்ணி கொண்டிருக்கிறார்.
சே
கோல் கோல் அடித்தா சரி வராது. நேற்று கோல் அடிச்சுட்டாங்கன்னு இந்த ரிக்கவரிக்கு இதில் மினக்கட்டு விட்டுருந்தவ. அப்போ இன்றைக்கும் அடித்து பார்த்தா இந்த ரிக்கவரி கொண்டு வந்து நாங்கள் வாகனம் நிற்கிது கலட்டியாச்சுன்னு சொல்லி ஒன்று தெரியும். அப்போ நேராக களத்தில் இறங்கிட்டோம் நாங்கள்.
எங்களை பொலிசி தெரியும் தானே உங்களுக்கு. ஒரு வாகனம் எடுத்தா இன்னொரு வாகனம் எடுக்க மாட்டோம்.
எடுக்க மாட்டோம், அதை முடிச்சுட்டு தான் எடுப்பீங்க.
ம்
ஆனால் நாங்கள் இடைக்குள்ள வருவோம், வேதாளம் மாதிரி வந்து நிற்போம்.
வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தாண்டவனு வந்துட்டீங்க நீங்கள்.
ம் படம் பார்க்கணும்.
படம் பார்க்கணும்.
ஆணி வேண்டு வந்து நீள ஆணி.
பி பின்னால் இதை போட்டு விடாப்ப டிவி என்ன போட்டு விடுவோம். இதுலேயும் இருக்கிறீங்க.
ம்
பைக்கை கொடுத்து விடுவோம், நீள ஆணி வண்டி இருக்கு.
எந்த பக்கத்தால் பூட்டலாம்னு பார்வை நடக்குது மாதிரி இதில் செட் பண்ணி ஆயிட்டு இதில் பூட்டினா சரி. இதில் பூட்டுறதுக்கான வேலைப்பாடுகள் வந்து நடக்குது. பவர் எடுத்து நேரம் ரெண்டு மணி. பிக் பாஸில் சொல்கிற மாதிரி தான், நேரம் மாலை இரண்டு மணி. நான் பூட்டிடுவேன், என்ன செய்கிறது?
என்ன இது இது சரி வராம இது இங்கே வேணும் தலைகளா சிலைகளா வருது. அப்போ நாங்கள் சிலைகளா போட்டி போடுவோம். என்ன செய்கிறேன் தெரியல.
த தலைகளா போட்டுறீங்க.
சி சி என்ன செய்கிறேன் தெரியல.
எங்க இங்கே தலைகளா பூட்டிட்டார், இங்கே வேறங்க.
சி என்ன செய்கிறேன்?
ஐயா மாற்றி விட்டாலே வேறு, அப்படித்தானே வேறு.
அப்படித்தானே வரும்.
ஆண்ட்ராய்டு ஒன்றாது ஒன்றாது. இதில் வந்து நாங்கள் படம் பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், மெப் பார்க்கலாம்.
பாட்டை கேட்கலாம், படம் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம்.
மெயினாக மெப்புக்கு தானேயா.
சும்மா சொல்லக்கூடாது. நாளைக்கு
பாட்டுக்கு இங்கே பாக்ஸுகள் இல்லையே. ஆ
ஸ்பீக்கர் இது எடுங்க, ஒரு ஸ்பீக்கர் எடுங்க, ஒரு பேஸ் ஒன்று எடுங்க, எல்லாம் வச்சு பூட்டி அடிச்சு போட்டு இதண்டு போடுவோம்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
கொண்டு வர இடத்துல கதவை திறந்து டான்ஸ் ஆடணும்.
டான்ஸ் ஆட வேண்டாம்.
அவ்வளோ வேலைடாக்கு நீங்கள்.
அது ஒரு பெரிய பாக்ஸ், ப்ளூடூத் பாக்ஸ் ஒன்று வேண்டினா இதுல இருந்து கனெக்ட் பண்ணலாம்.
ஆ அப்படியே போறீங்க நீங்கள்.
ம்
ம்
சரி, இப்போ வந்து முக்கா திட்டம் முடிஞ்சது.
நேரம் காலை காலை எத்தனை மணி இப்போ?
நேரம் மாலை இல்லை, பெரிய நேரமா இல்லை, லேட்டானதான் சொல்லுவோம்.
நேரம் ஆகல இப்போ.
ம் கணக்கு விஷயங்கள் இருக்குது. இதுதான் அந்த ஜிபிஎஸ்க்கு போட்டுறேன்னு அதுலேயே வராது.
ம் இல்லை இல்லை, இது அப்படின்னா தான் சரியான லொக்கேஷனுக்கு.
இது இந்த மேப்பில் வந்து ஜிபிஎஸ் லொக்கேஷனுக்கு இதை தான் போட்டுறது. நான் பார்த்த உடனே நான் என்ன சார்ஜர் மாதிரி இருக்கேன்ட்டு ஜிபிஎஸ்ஸுக்காண்டி இதில் போட்டது.
ம் ம்
இப்போ எலி இதுக்குள்ளே விளையாடிட்டேன்டா பயங்கர இதாயிருமே என்ன.
ம் என்ன எங்கட ஊருக்குள்ள தெரியறதுக்கு என்னதுக்குப்பா ஜிபிஎஸ் உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் திரும்ப போக போகிறோம் இல்லை அடுத்த ரவுண்ட்.
அடுத்த முறை நாங்களும் பெறுவோமே. எங்கட எங்கட சொப்பன சுந்தரியில பின்னால கொண்டு
நல்லா வந்தீங்கள், இவன் கதையை கேளுங்க. ட்ரிப்புக்கு போங்க நீங்கள், இதை திருத்துறேன் நாங்கள் பாரம் நூற்றி இருபது நாள் நாலு மாதம் ஒரு நாளாவது சந்திப்போம் பண்ணிட்டு
பின்னால வாங்க. இப்ப திருப்தி முடிஞ்சதாப்பா. என்ன செய்யற நாங்கள்?
பண்ணி
எங்களுக்கும் இப்படித்தான். நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு விடா கழிஞ்ச வந்தங்களே இல்லை சொல்ல வரணும். நாங்கள் செய்தா செய்தான்னு நாங்கள் இங்கே போறோம்ப்பா.
உங்களுக்கு செய்தாரீங்க இல்லை என்ன நீங்கள்?
ம்
கணக்கு வயிறுகள் வந்திருக்கேண்ணே.
இது இதுக்கு பென் டிரைவ் அடிக்கிறது.
ஆ
Pen drive reverse camera reverse camera போட்டுவோமா? இதில் லைனை கொடுத்துடுவோம்.
வேண்டாம் வேண்டாம்,
இது இவ்வளோ நாளும் ஓடினாங்க, விலையிலேயே ஓடினாங்க.
இவ்வளோ நாளே ரிவர்ஸ் கேமரா இல்லாமல் ஓடிட்டு வந்துருக்கிறோம் நீங்கள்.
ரிவர்ஸுக்கு என்னதுக்கு இது என்ன?
ம் சின்ன வேலை தானே என்ன
வேறு கூட வேண்டிய வேறு என்ன இந்த செட் பண்ணுறேன் என்ன சார்
வைரல்ட கலர் அந்த உங்களுக்கு சின்ன வேலையில் நான் மெம்பரேஜ் நான் பெரிய வேலை.
முடிக்க வேண்டிய
வெற்றியுடன் பூட்டியாச்சு ராசாத்திக்கு. இதை எப்போ பூட்டோடு நினைச்சினாங்க தெரியுமோ? ட்ரிப் தொடக்கத்தில் போய்க்க பூட்டோட நினைச்சினாங்க. இப்போ எல்லாம் முடிச்சிட்டு வந்து தான் பூட்டுற பாருங்க. இந்த அதான் சுவிட்ச். இப்போ ஒன்றா போகுது. ஆண்ட்ராய்டு ரைட். இப்போ நாங்கள் இதில் வந்து கனெக்ட் பண்ணி மேப்புகள் எல்லாம் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது அந்த ஆடியோ உங்களுக்கு ஸ்பீக்கர்கள் பூட்டேக்க தேவை வரும்.
ஆடியோ தேவைப்படும் என்ன?
இதான் அவுட் வரும்.
ம்
அவனை வைங்க இந்த துளைச்சி போட்டு அப்புறம் இதுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்து இதை வாங்குறது.
வாங்குறதில்ல. அப்போ என்ன நம்பிக்கை இருக்குது, நாங்கள் இதுக்கு பாக்ஸ் போட்டுவோம்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு எட்டு இருக்குது.
ஆமாப்பா
இங்கே வேறுங்க,
தம்பி, அதை ஸ்பீக்கரை போடு.
ஸ்பீக்கரை போடு,
ஓ ஏவியில் கொடுங்க.
ஜேபிஎல் ஜேபிஎல்ல போடு, அது வைஃபை கனெக்ட் பண்ணுங்க.
நீங்களானேப்பா இதை எடுத்து வச்சுக்கிறீங்கள என்ன?
கனெக்ட் ஆகிட்டு இனி நாங்கள் பாட்டு கேட்கலாம். ராசாத்தியில் வளமையாகவே கேட்டுட்டு தான் போகிறோம். நாங்கள் மேப் பார்க்கலாம்.
இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக கேட்குறேன்.
இப்போ கொஞ்சம் இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஸ்பீக்கர் புதுசாக போடுவோமோ?
என்னப்பா அன்பர்கள் நண்பர்கள் அன்பர்கள் நண்பர்கள்
உங்களோட செலவில் ஏதாவது போட்டு விட போகிறீங்களா போடுங்க.
எங்க
உங்களுக்கு தராம
இதே அன்பளிப்பாக தான் வந்தது.
அப்ப இனி இது உங்களுக்கு தேவையில்லை.
இது அது அதுதானே போட போகிறோம்.
இது எங்களுக்கு
இதான் போட போறீங்க.
இது அதில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி இதில் தான் பாட்டு போட போகிறோம்.
ஆ
அது மேப்புக்கு மெயினாக. இந்த ஃபேன் எல்லாம் வந்து வேணுங்க, நல்லா கரல் பிடிச்சிட்டு மற்ற ஓடவும் இல்லை, கடற்கரையில் நிப்பாட்டுறதானே. அப்போ இதெல்லாம் வந்து புதுசு மாற்ற போகிறோம். இப்போ போட்ட
எங்கே வாங்கடா இலத்தொன்னு நியூட்ரான் அடிங்க ஏசி எப்படி தரும் பாருங்க.
சுற்றுது இங்கே பாருங்க, ஸ்பீடாக சுத்தல. ஆனால் இன்றைக்கு ஸ்பீடாக சுற்றுது ஐயா.
அது நாங்கள் வை வச்சா அப்படிதான்.
எங்க விளையாடுறதோ அவங்க அதில் விளையாடுறதோ.
இதுல கலட்டி விடுங்க, இதுல கலட்டி எடுத்து போட்டு மற்றதை எடுத்து போட வேண்டியா.
ஆ இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் கலட்டினா தெரியும்.
இந்த கலத்தோட கலட்டி
ஃபேன் கொஞ்சம் போட்டால் தான் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பொடி
ஏசியை போட்டப்பா, ஏசியை போட்டப்பா, இந்தால போய் கேளப்பா. ஏசியை
எலக்ட்ரான் புரோத்ரான் நியூட்ரான்.
இருபத்தி அவரை போயிருக்கா சந்திக்கணும் என்ன. போகிற இடங்களே கேட்டவங்க ஏசி போட்டு அண்ணன் என்ன மாதிரி இருக்கு, அசுவமாக இருக்கிறாண்டு.
அவன் சொன்னான்
அண்ணன் நீங்கள் இந்த வீடியோ வாட்டிங்கன்னா நிலமா இருக்கிறீர்களான்னு அறியத்தாங்க.
அந்த பிறகு விபூதி அடிக்குது ஏகமான அலசி.
அது சரி. ம் அதனால பெரிய பட்டையோட தான் வாரது.
ம்
இங்கே ஃபேன் வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இங்கே வாங்க, உங்களோட ஹேக்கணும். அந்த கார் ஒன்று விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னீங்க. அந்த கார் விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் மூன்று பேர் வந்து கோல் அடிச்சவ.
ம்
அந்த பழைய கார் தான் வேணுமெண்டு. അതിൻ്റെ விளக்கம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுமா?
இது வந்து ஃப்ரெஞ்ச் கார்.
இது வந்து இல்லை, இஞ்சால காட்டி சொல்லணும். இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க, இந்த காரை பார்த்து கேட்டா.
காட்டுங்க அந்த கார்.
ஆ ஃபேனை பூட்டி கொண்டே கதைங்க. நாங்கள் இதை கொழி விடுவோம். இதுதான் இதுதான் அந்த கார்.
நீங்கள் விடுற விடுற மாதிரி இல்லை. நாங்களே
பழைய கார் சில பேர் அந்த விண்டேஜ் கலெக்ஷனில் கணக்கு பேர் வந்து ஆசைப்படுவீங்க. இது நாங்கள் போயக்க வந்து இங்கே தான் நின்றது, முதலே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து ஓடுற நிலைமைக்கு ஃபுல்லாக வந்து செய்துட்டோம். அதோட இதன் கண்டிஷன் வந்து கேட்டிருந்த நீங்கள் டிங்கர் பெருசாக டிங்கரிங் வேலை இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து செய்திருக்கு. என்ன அதோட எல்லாம் செய்திருக்கு.
ஃபுல்லாக செய்தது, டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் செய்து கிடாக்கு. ஃபுல்லாக
மெக்கானிக் வேலை வந்து நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. அவைகள் பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமா வந்து மோடிஃபை பண்ணி செய்தான் வச்சுக்கிறீங்க. என்ன ஆ போமா போமா வேற சொல்லுங்க.
எல்லாம் செய்தாங்களாக்கா. ஓ
இது இந்த கட்டம் என்னன்னு சொல்லுங்க, சுற்றி காட்டுங்க ஐயா, காட்டுங்க.
இது four nought four French car.
ah ஆ
இதுக்கு நாங்கள் டூ சி என்ஜின் ஏற்றி வச்சுக்கிறோம்.
இதுக்கு ஃபோன் அவுட் போடுறதுன்னா பேரு.
ஓ Peugeot four nought four, Peugeot தான் பிராண்ட்.
ஆ போஜோ. ஆ ம்
மாடல் வந்து ஃபோர் not four. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதாம் ஆண்டு கார்.
ஆ
இது நாங்கள் டீசலுக்கு மாற்றிட்டோம். டூ சி என்ஜின் கிடக்குது.
முதல்ல என்னத்துக்கு இருந்த?
முதல் பெட்ரோல் என்ஜின், இப்போ டூ சி என்ஜினுக்கு மாற்றினபடி நிற்குது.
ஆ
ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் புக்லேயே மாற்றியாச்சு.
ஆ ஆ
அறுபத்தஞ்சு டேஷன் வந்துட்டுது. அப்போ லீகலாக வண்டி ஓடலாம், ஒரு சிக்கலும் இல்லை.
வண்டி ஓடலாம். ஆ இதுக்கு முதல்ல என்ன நம்பர் இருந்த?
இதுக்கு முதல்ல அஞ்சு சிறியோ ஏதோ தான் இருந்தது. அது அப்படியே மாற்றியாச்சு.
ஆ இப்போ எல்லாம் மாறி வந்துட்டு
இப்போ மாற்றியாச்சு. சீட்டெல்லாம் புதுசாக அடித்ததெல்லாம் ஊற்றியா கிடக்கெல்லாம் கழுவி கழுவி நீட்டாக்கி தருவோம்.
எல்லாம் அந்த சீட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே குஸ்தம் சீட்டான அப்படி இதில் காட்டுனீங்கன்னா தெரியும்.
எல்லாம் அப்படி தான் கிடக்குது.
ம் ம்
எல்லாம் நீட்டாக டிங்கரிங் எல்லாம் ஃபுல்லாக செய்து வச்சுக்கிடாக்கு. ஒன்றுமில்லை ஒன்றும் இல்லை.
டிங்கரிங்கில் ஒரு சிக்கலும் இல்லை.
மற்ற எல்லா பார்ட்ஸும் நாங்கள் கூடுதலாக எல்லாம் ஃப்ரான்ஸ்லேருந்து சாமான் எடுத்து போட்டு நாங்கள் சொக்கப் சோவர்கள், முன்னுக்கு லோவர் ஆமுகள், போல் ஜாயிண்ட்டுகள், அது இது எல்லாம்.
ம் ம்
அடுத்த இந்த கார்களுக்கு அந்த பிரேக் பிரச்சனைகள் வாரது.
ஆ
பழைய காரண்டா அந்த பிரேக் பூஸ்டர்கள் பிரச்சனை வரும். இதுக்கு நாங்கள் வேனுண்ட பிரேக் பூஸ்டர்கள், பம்முகள் எல்லாம் மாற்றிட்டோம் ஹயசுண்ட.
எல்லாம் செட் பண்ணிடுங்க.
அப்போ ஜப்பான் சாமானே நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எடுத்தால் பிரச்சனை வரும், லெதர் தேடணும் அது தேடணும்ன்ற ஒரு அவசியமும் இல்லை. சிம்பிளாகவே தூக்கி வேனுண்ட ஜப்பான் சாமானை தூக்கி கொள்ள வேண்டிய பிரேக்குண்ட
சரி, எடுத்துட்டு ஓடைக்கு ஏதாவது சிக்கல்னா உங்கள்கிட்டயும் வந்து செய்ய தருவோம்.
ஓ செய்து கொள்ளலாமோ, பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம்.
பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் முதல்
பழைய வாகனங்கள்னா வந்து பார்ட்ஸ் எழுதுறது தான் வந்து பெரிய சிக்கல்.
இதுக்கு அதை கேட்ட மாதிரி இந்த டயரெல்லாம் புது டயருக்கே மாற்றி போட்டோம். முந்தி வாரது இந்த நூல் டயருன்னு சொல்லிவிட்டோம், அது இல்லை.
ஆ ஓ ஆ
இதுக்கு நாங்கள் ரேடியல் டயர் மாற்றி போட்டோம்.
ஆ இது முதல்ல வந்து இப்படியான கார் ஒரு இடத்துல காண்றான். அப்போ அவர் சொன்னவர் தம்பி, இந்த பழைய காரை தம்பி ஏற்றுமதி செய்து கொடுத்தா கம்பெனிக்காரரை கொடுத்தா அவன் இப்பத்த மாடல்ல புது கார் ஒன்று தருவாருன்னு சொல்லுவான்.
அதெல்லாம் பை கதை, அதெல்லாம் பை கதைப்பா. அப்படியெல்லாம் ஒன்று ஒரு கதை அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி இப்போ இருக்கா அந்த பிராண்ட்?
இது சும்மா இவங்க சொல்கிறது, அது ஒரு மித்துண்டு சொல்கிறது, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு விஷயம் இல்லை.
ஆ ஆ
அதாவது ஆன்டிக்கண்டு சொல்லி வச்சிருக்கலாமே ஒழிய காருக்கு கம்பெனி திருப்பி எடுக்காது. இப்போ திரு இப்போ தேவை உங்க சும்மா ஒரு மியூசியத்தில் விடுற மாதிரி கலெக்ஷனுக்கு மட்டும் ஓகே ஒழிய மற்றது அதே மாதிரி எடுத்து திருப்பி செய்கிற மாதிரி அப்படி ஒரு கதையும் இல்லை.
திருப்பி இருக்க. ரைட், இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தேவையாண்டா வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவ்வளவும் இரும்பு தான். டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் சட்டப்படி பார்த்துருக்கு.
எல்லாம் டூ கே பெயிண்ட் அடிச்சுக்கிடாக்கு இப்போ, வெறும் டூ கே பெயிண்ட்ஸ் ஆ ஃபுல்லாக.
ஆ பெயிண்ட் எல்லாம் வந்து ம் ரைட். இது பற்றின மேலதிக தொடர்புகள் விவரங்கள் தேவையாண்டா வந்து
அலஸ்தீனை தொடர்பு கொள்ளவும்
W W W dot
Alasteen dot com.
நீங்கள் அப்படியே சுதிமலை இருக்கல்லோ, சுதிமலைக்கு பின்னால் வந்தீங்கன்னா விசாரிச்சீங்கன்னா இந்த கராஜுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வேணா எல்லாம் படிவா போட்டு தரணும்.
அதான்
எனக்கு ஒரு லைட்டாக அந்த காய்ச்சல் வந்து தொடங்கிட்டு
இங்கே எங்களுக்கு காய்ச்சலை கொண்டு வந்து பிறப்பிட்டு போகிறே இல்லை. நாளைக்கு நாங்கள் தொழில் செய்யணுமா தெரியும்.
அதை இன்றைக்கு விடியலேருந்து நிற்கிறேன், நாளைக்கு கோல் வரும், காய்ச்சல் வந்துட்டு. அந்த
அலஸ்தீன் உங்களால் எங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டுன்னு நாங்கள் சொல்லக்கூடாது.
உடம்பு வந்து சூடாகலை, ஆனால் அடிச்சு போட்ட மாதிரி முறிக்குது, அலுப்பா இருக்கு, எல்லாம் முறிச்சு எடுக்குது.
அலுப்பாக்கடாது. கிளைமேட் அப்படி தானேப்பா.
ஐயோ
இல்லை கூழ் ஒன்று காய்ச்சி
ஆ கூழொண்டு காய்ச்சி குடிப்போமா? இதில் ஒரு சமையலண்டை போடுவோமா?
ஓ போடுவோம், அதுக்கு என்ன, எப்போ போடுவோம்,
ஆ இதில் ஒரு கூழை குடிச்சிட்டு இதுக்குள்ள வளர்க்க வேண்டியான்
படுக்க வேண்டியதா சொல்றீங்களே வழியே செய்யறீங்க இல்லையாப்பா.
செய்கிறீங்களே இல்லையா? சரி, அவன் ஜெரினில ஓவிப்பான்.
அவன் வந்துடுவான், நாளை வந்துடுவான்.
கூழ் குடிச்சாப்ப எல்லாம் அது குழஞ்சி போகும்.
சாப்பிடியாச்சு. ஃபேன் இனி வந்து ஃபேனும் வேலை செய்யும். இப்போ வந்து கார் ஸ்டார்ட் பண்ணப்பட போகுது பாருங்க. அங்கே அடிங்க அடிங்க.
எல்லாம் டக்குன்னு அடிக்கிறாங்க. இதெல்லாம் ஃபிட் பண்ணி தான் அடிக்கணும்.
விண்டு அந்த ஸ்டார்ட் அடிச்சுட்டு ஒரே அடியில் அடிச்சுட்டு நல்ல லுக்காக இருக்குது. வின்டேஜ் இது என்னென்னு சொல்கிறது, பழைய இதுகளை வந்து விரும்புகிற ஆட்களுக்கு வந்து நல்ல இதாக ஃபுல்லாக வந்து செய்திருக்கணும். ஒன்றுக்கும் வந்து யோசிக்க தேவையில்லை. விற்பனைக்கு வந்த ஹார் இதான் அது. சரி, அவ்வளோதான். இன்றைக்கு ஃபுல்லாக வந்து கராஜோடையே போயிட்டு சந்திப்போம் அடுத்த காணொலியில்.